Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் மகாநதி சீரியல் ஹீரோ மார்னிங்கே தாத்தாவோட வாழ்த்து வந்து நம்ம சுவாமிக்கு வந்துருச்சு. ரொம்ப அழகான ஒரு வீடியோ வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தார். சுவாமிக்கு பர்த்டே விஷ் பண்ணிவிட்டு அவரோட ட்ரீம்ஸ் எல்லாம் நனவாகணும், ஹெல்த்தியான ஒரு லைஃப் வந்து அவருக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு மெச்சூர்டான அழகான ஒரு வாழ்த்து வந்து சுவாமிக்கு வந்து கொடுத்துருந்தாரு. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆன் ஸ்க்ரீன்லேயும் ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் அவங்களோட பாண்டிங் வந்து ரொம்பவே எல்லாருக்குமே பிடிக்கும். நிறைய பேரோட கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சது. என்னென்னா, சுவாமி மட்டும்தான் விஷ் பண்ணார், மகாநதி டீம்லேருந்து வேறு யாருமே விஷ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி. ஏங்க இப்படி இருக்கீங்க? ஆல்ரெடி இது இது வந்து பேசுனது தான். என்னென்னா, ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் பார்க்குறது வந்து அவங்களோட ரியல் பாண்டிங் கிடையவே கிடையாது. ஜஸ்ட் வந்து அவங்களோட என்ன சொல்கிறது, எண்ணங்கள், செயல்கள் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறது. ஒரு சிலர் வந்து ப்ரைவேட்டாகவும் வச்சுப்பாங்க. இப்போ எல்லாரும் வந்து போஸ்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம சுவாமியோட நம்பர் எல்லார்கிட்டேயுமே இருக்குது. டேரெக்டாக ஃபோன் பண்ணி விஷ் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு ஸ்டோரி போடணும் சொல்லுங்கள்? இவங்க வந்து எல்லாருமே நல்ல ஒரு திக் ஃப்ரெண்ட்ஸ் தான். கேங்கு நம்ம மகாநதி டீம் பொறுத்த வரைக்கும் ஹீரோயின் விஷ் பண்ணல, யாருமே விஷ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேரக்டரும் சுவாமியும் எவ்வளோ க்ளோஸ்ன்னு தெரியும். டேரக்டர் விஷ் பண்ணாமையாக இருந்திருப்பார், ஃபோன் பண்ணி விஷ் பண்ணியிருப்பாருங்க. அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஒரு ஸ்டோரி வரலை அப்படின்றதுக்காக அவ்வளோ நெகட்டிவ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறது எதுக்கு அப்படின்னு தான் தெரியல. வேணும்ன்ட்டே நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுற கூட்டம் வந்து இருந்துட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் உதறி விட்டுட்டு தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். எல்லாத்தையும் ஃபேன்ஸான ஆடியன்ஸான நம்மளுக்கு சொல்லிட்டு தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து போஸ்ட் பண்ணுவாங்க, ஒரு சில விஷயங்கள் போஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஏன் ஷேர் பண்ணல, போஸ்ட் பண்ணல அப்படின்னு கேட்குற உரிமையும் நம்மளுக்கு கிடையாது. இந்த நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுற கூட்டம் இதோடு நிறுத்திட்டாங்க அப்படின்னா நல்லா இருக்கும்.